வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள இலங்கையின் தரைப்பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய டிட்வா புயல் தற்பொழுது காலை நான்கரை மணி நிலவரப்படி இலங்கையோட திரிகோணமலைக்கும் பட்டிகோலாவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. கடலில் பாதி தரையில் பாதியாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ நேற்றைக்கு கூட ஒட்டுமொத்த தென்னிலங்கை தரையில நீடித்துக் கொண்டிருக்கிறது நீடித்துக் கொண்டிருந்தது பாதுல்லா அருகே. பிறகு அது அம்பாறை அரு அம்பாறைக்கு கொஞ்சம் வடமேற்கு புறம் போனப்போ இப்போ பட்டிகோலாவிற்கும் திரிகோணமலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் கடலை ஒட்டிய தரைப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது, கரையில் பாதி தலையில் தரையில் பாதியாக. இப்போ இதை பார்க்கும் பொழுது உலக வானிலையாளர்கள்லாம் கடலில் இறங்கி வடக்கு நோக்கி சென்றுவிடும், ஆந்திரா நோக்கி சென்றுவிடும் என்று தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் நாம திரும்ப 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 சொல்றது ஒன்றே ஒன்றுதான். திரிகோணமலை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் இந்த கீழக்கரை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது டிகிரி வட அட்சரேகை. அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் மாமல்லபுரம் என்பது பனிரெண்டு டிகிரி வட அட்சரேகை. இந்த பனிரெண்டு டிகிரி வட அட்சரேகைக்கும் இந்த அதாவது மாமல்லபுரத்துக்கு தெற்கே மரக்காணம் பன்னிரெண்டு டிகிரி வட அட்சரேகை, மரக்காணம் மாமல்லபுரம் இந்த இந்த பகுதிக்கும் டெல்டா மாவட்ட கரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் கடக்கும். ஆனால் புயலாக கரை கடக்காது. நல்லா தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க. ஒன்றே ஒன்று, தயவு செய்து நாம வந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்வோம். நிறைய புயல்னு ஒரு வதந்தி பரவுது. பொதுவாகவே மக்களிடம் ஒரு தாழ்வு அமைப்பு இருந்தாலே அது புயல் என்று தான் பேசப்படுகிறது. நிறைய விழிப்புணர்வுகள்லாம் வேண்டும். புயல் என்று சொல்லவே சொல்லாதீங்க. நான் புயல் என்று சொல்றதில்லை. இப்ப டிட்வா என்று பெயரிடப்பட்டிருக்கிற காரணத்தினாலதான் இப்ப நம்ம புயல் என்று சொல்ல வேண்டியிருக்கு. இதை வந்து ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம்னே சொல்லி முடிச்சிருக்கலாம். ரெண்டு கிலோமீட்டர் கூட போறதுனால அது டிட்வாவா மாறுது, அவ்வளவுதான். ஆகவே ஒரு எழுபது கிலோமீட்டர் எழுபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம் கொண்டிருந்தால் அது டிட்வா. அறுபத்தி ஒன்பது வேகம் கொண்டிருந்தா அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அஞ்சு கிலோமீட்டர் தான் வேகம் கூட, புரியுதுங்களா? இதுக்கும் அதுக்கும் ஆழ்ந்த தாழ்வு மண்டலத்துக்கும் இப்ப இருக்கிற புயலுக்கும் அஞ்சு கிலோமீட்டர் தான் வேகம் கூட. விட்டு விட்டு வீசும் காற்று இலங்கையில் நூறு கிலோமீட்டர் வரைக்கும் அடித்தது சில இடங்கள்ல இருந்தாலும் எழுபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேல காற்றே இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு.
என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் அது எங்க கரை கடந்தாலும் செயல் இழந்து தான் கரை கிடக்கும். கண்டிப்பாக செயல் இழந்து கிடக்கும். அப்புறம் மழையை நிறைய கொடுக்கும். தமிழ்நாட்டின் கரையில நிறைய நீராவி இருக்கிறது. குளிர் நீராவி, குளிர் நீராவி, வெப்ப நீராவியை நிலநடுக்கோட்டிலிருந்து கொண்டு வந்து ஏற்று ஏற்ற போகிறது. ஆக குளிர்கிறதே, குளிர் இருந்தால் எப்படி வரும் மழை? இவையெல்லாம் நிறைய கேள்விகள் உங்களுக்கு எழலாம். அப்படி அல்ல, வெப்ப நீராவி கூடுதலாக இருக்கும் பொழுது அதற்கு சமமான குளிர் இருந்தால்தான் முழுமையான வெப்ப நீராவியாக மாறும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குளிர் இருப்பதன் காரணமாக மழை பொழிவெல்லாம் பின்வாங்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நமக்கு வந்து இது மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. சரி, இப்போ எங்கே கரை கிடக்குங்கிறதுல இன்றைக்கு காலையில ஆட்டம் போடுது. கொஞ்சம் கரை மத்தியில இருந்துச்சு இலங்கையில, இப்போ கொஞ்சம் கிழக்கு நோக்கி நகர்ந்திருக்கு. எங்க நகர்ந்தாலும் மாமல்லபுரத்துக்கு வடக்கே போய்விடாது. மாமல்லபுரம் கடந்து அப்படியே சென்னையோட உள்பகுதி வழியா போகலாம். அதிகபட்சமா நம்முடைய வாய்ப்பு ஒன்று ரெண்டு ரெண்டு சொல்லலாம். அது கோடியக்கரை முனை அருகே வந்து முற்றிலுமாக டிட்வா என்பதை பெயரை இழந்து நேற்று சொன்ன அறிக்கையிலேயே அதேபடியே வாய்ப்பு ஒன்று கோடியக்கரை அருகே வந்து, அதாவது இன்றைக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு திரிகோணமலைக்கு தெற்கே இருப்பது நாளை அதிகாலை தான் அது யாழ்ப்பாணமே வருது. நாளை காலை தான் அது வந்து பாக்ஜல சிந்தி பகுதியில் வந்து இறங்க போகுது. ஆகவே இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை பாக்ஜல சிந்தில இறங்கும் பொழுது அது புயல் என்ற பெயரை இழந்து தாழ்வு மண்டலமாக, ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக, பிறகு உடனடியாக மிக வேகமாக தாழ்வு மண்டலமாகவும் மாறிவிடும். அது ரெண்டு வாய்ப்பு. ஒன்று, கோடியக்கரை கரையை தொட்டுக்கொண்டே செயலிழந்து கடலூர் வரைக்கும் போகுமா, அல்லது கோடியக்கரைக்கு கிழக்கு இருபத்தஞ்சு இல்லாட்டி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் அப்படியே மாமல்லபுரம் நோக்கி போகுமா? இதான். ஆக எது எப்படியோ தரையில் ஏறி கடலூர் போகுமா, அல்லது தரையில் ஏறாமலேயே புதுச்சேரி கொஞ்சம் நெருக்கமா புதுச்சேரி போகுமா, அல்லது சற்று தொலைவிலே கொஞ்சம் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலே மாமல்லபுரம் போகுமா? இதுதான் நம்மளுடைய ஆய்வறிக்கையே. எது எங்கே இருந்தாலும் மழையில மாற்றம் இல்லை. எது எங்கே இருந்தாலும் மழையில் மாற்றம் இல்லை. ஏனென்றால் தமிழ்நாடு வந்தால் அது செயல் இழக்கும். கொஞ்சம் கடல்ல புயலாக போய் கொண்டிருந்தா கொஞ்சம் காற்று கொஞ்சம் நம்ம இந்த நாற்பத்தஞ்சுன்னு எதிர்பார்க்கிறது ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சா இருக்கும், அவ்வளவுதான். நாற்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சுங்கிறது ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். அறுபதுங்கிறது என்ன, நீங்க வைகாசி மாதம் தெற்கேந்து வீசக்கூடிய காற்று, ஆடி மாதம் சில சமயத்தில் இந்த வலுவா வீசக்கூடிய காற்று சும்மா அப்படியே சென்னையில் லேசாக சென்னை மட்ட தென்னை மட்டையெல்லாம் லேசாக ஆடும், அவ்வளவுதான். வேற எதுவுமே கிடையாது. எந்த மரத்தையும் எந்த மரத்தையும் முறிக்காது. புரியுதுங்களா? அதுவே அந்த பாதிப்பில்லாத ஒரு நிகழ்வு இலங்கைக்கு மட்டுமே நிறைய பாதிப்பை கொடுத்து கொண்டிருக்கு. இன்னும் இலங்கையில வடக்கு கிழக்கு மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள், அதாவது தலைமன்னார் யாழ்ப்பாணம் இன்னும் சரியா மழை இல்லைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
மழை நேரம் தொடங்கி இருக்கும். தமிழ்நாட்டோட வானிலை யாழ்ப்பாணம் என்பது, யாழ்ப்பாணம் தலைமன்னார் என்பது யாழ்ப்பாணம் கோடியக்கரை வானிலை அமையும். தலைமன்னார் என்பது ராமேஸ்வரம் வானிலை அமையும், மணமேல்குடி வானிலை அமையும். ஆகவே அது வடக்கு மாகாணங்களுக்கெல்லாம் எப்போ வேதாரண்யத்துக்கு எப்போ ராமேஸ்வரத்துக்கு மழை தொடங்குதோ அப்பதான் கொட்டு மழை அங்கேயும், புரியுதுங்களா? ஆகவே அங்கேயும் மழைப்பொழிவு உண்டு. இப்போ தெற்கே இருக்கு திரிகோணமலைக்கு தெற்கே வந்ததும் அங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இலங்கைக்கு தான் நிறைய பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வு இது. தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, வாய்ப்பு ஒன்று என்று நாம சொல்லியிருப்பது எதுனா, இலங்கை அதாவது வேதாரண்யத்துக்கு அப்பால் மாமல்லபுரம் போனா என்ன ஆகும்? திருச்சிக்கு அந்த பக்கம் கனமழை எதிர்பார்த்திருந்தோம். அதாவது திருச்சி திருச்சி கரூர் வரைக்கும் மிக கனமழை எதிர்பார்த்திருந்தோம். இப்ப திருச்சியோட மிக கனமழை நின்றுடும். தஞ்சாவூருக்கு எங்கிட்டு அதிக கனமழை இருக்கும், தஞ்சாவூர் வரைக்கும் அதிக கனமழை இருக்கும். அப்புறம் மன்னார்குடிக்கு வரைக்கும் அதீத மழைப்பொழிவு இருக்கும். அவ்வளவுதான். டெல்டா மேல தொட்டுக்கிட்டே ஏறிட்டு போனா அது கரூர் வரைக்கும் அதிக கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும். திருச்சி வரைக்கும் அதிக கனமழை இருக்கும், தஞ்சாவூர் வரைக்கும் அதீத மழைப்பொழிவு இருக்கும். இதுதான் வேறுபாடு. உள்ளே எவ்வளவு ஏறுறதுதான். உள்ளே ஏறுமா, நல்லா ஏறி நிறைய உள்ள போய் மழைப்பொழிவு கொடுக்குமா, அல்லது டெல்டாவோடையே வடக்க போகுமா? இப்படித்தான் நம்மளுடைய மழைப்பொழிவோட மாறுபாடு இருக்கு. அப்போ கடலோரத்துக்கு மழைப்பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம எதிர்பார்ப்பதுல உள்ள ஏறுமா, உள்ள ஏறுனா இன்னும் கொஞ்சம் கூடுமா கடலோரம், கடலோரம் கூடும், மழைப்பொழிவோட நேரம் கூடும். நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர் மழை மழைப்பொழிவு என்பது ஏறினால், ஏ கொஞ்சம் தொலைவில் போனா பிக்கப் இருக்கும், சிஸ்டத்துக்கு கொஞ்சம் வேகம் இருக்கும். அப்ப என்ன ஆகும்? தரையை தொட்டுட்டே போனா நாற்பத்தெட்டு மணி நேரம், தரைக்கு கொஞ்சம் அப்பால் போனா அது நாற்பது சாரி நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு மணி நேரம். ஆ அடுத்தது தரைக்கு இன்னும் கொஞ்சம் ஐம்பது கிலோமீட்டர் துறையில போனிச்சுன்னு வச்சுங்களேன், முப்பத்தி எட்டு மணி நேரமா குறையும். அவ்வளவுதான். நாற்பத்தி எட்டு ஒரு பத்து மணி நேரம் குறையும். எது எப்படியோ ஒன்றரை ஒன்றரை நாளுக்கு மேல் தொடர்ச்சியான மழைப்பொழிவு இருக்கு. ஆக ரெண்டு நாள் உறுதியாக தான் தெரியுது. தகவலுக்காக இதெல்லாம் சொல்றேன். ஆகவே மழைப்பொழிவு எப்பொழுது தொடங்கும் சார் அப்படின்னு எல்லாரும் கேட்குறீங்க கேள்வி. ஒன்றே ஒன்று சொல்றேன். திருவாரூர், நாகப்பட்டினம், அதாவது நாகப்பட்டினம் தெற்கு வேதாரண்யம் கோடியக்கரை பகுதி ஒட்டுமொத்தம் தக வாய்மை துளசியாப்பட்டினத்திலிருந்து வேதாரண்யம் வரைக்கும் உள்ள பட்டுக்கோட்டை வேதாரண்யம் சாலையில வேத வேதாரண்யம் ஒன்றிய பகுதியில் தெற்கு பகுதியில் இன்னும் சற்று நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கிடும். கண்டிப்பா காலையில பதினொன்றரை மணிக்குள்ள மழைப்பொழிவு தொடங்கிடும். அதாவது வேதாரண்யம் ஒன்றியத்தோட தெற்கு பகுதி. அடுத்தது பாத்தீங்கன்னா முத்துப்பேட்டை ஒன்றியத்தோட தெற்கு பகுதி, அதாவது திருவாரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, அதாவது நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதி பதினொன்றரை மணிக்கு மழை தொடங்கும். திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் அதே நேரம் தான். அலையாத்தி காட்டு பகுதி, முத்துப்பேட்டை, தில்லை விளாகம், இடும்பவனம், தொண்டியக்காடு, கற்பகநாதர்குளம், இந்த பகுதியெல்லாம் இந்த பகுதி எல்லாமே அதே போல ஒட்டு முத்துப்பேட்டை, அப்படியே முத்துப்பேட்டையிலேருந்து எல்லாமே இந்த அதிராமப்பட்டினம் வரைக்கும், அதிராமப்பட்டினம் வரைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்குள்ள மழை தொடங்கிடும். அதிராமப்பட்டினத்திலிருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் அதே நேரம் தான். ஆனா ஒன்னே ஒண்ணு, கோடியக்கரை முனைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் முதல்ல மழை தொடங்கும். ஆனா கோடியக்கரை முனையை விட ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்திற்கு இப்போ இப்பவே மழை தொடங்கியிருக்கும். அதாவது அதிகாலையே மழை தொடங்கியிருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமடையும். ராமேஸ்வரம் முதல்ல தொடங்கும், அடுத்து மண்டபம், அடுத்து கோடியக்கரை, அடுத்தது தெற்கு டெல்டா, அடுத்தது ஒட்டு இந்த மணமேல்குடி உள்ளிட்ட புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுரம் கடலோரம் மழை தொடங்கும். அப்ப எல்லாம் எங்க இருக்கும் நிகழ்வு? இலங்கையில தான் இருக்கும் நிகழ்வு. நாளை அதிகாலைக்கு பிறகுதான் அது யாழ்ப்பாணமே வருது. நாளை காலை தான், அதாவது சனிக்கிழமை காலை தான் அது பாக்ஜல சந்திக்குள்ளர இறங்கலாம், அல்லது பாக்ஜல சந்திக்கு கொஞ்சம் கிழக்கு புறத்துல ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் கிழக்கு புறத்துல போகலாம். இந்த ஐம்பதை தாண்டி எங்கேயும் போகாதுங்க. நூறு இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் விலகியே போகாது. கரை கிடக்கும் இடம் மாமல்லபுரம் அதிகபட்ச வடக்கே, கோடியக்கரை முதல் ராம ராம மாமல்லபுரம் வரைக்கும். கோடியக்கரை என்றால் அச்சப்படாதீங்க, எங்கே கடந்தாலும் செயலிழப்பு தான். கரையை தொட்டால் கலைந்து போய்விடும், செயலிழப்பு தான். செயலிழப்புனா இப்படி மொத்தமா சுத்தமா டெட் ஆயிடாது. டீப் டிப்ரெஷன் டிப்ரெஷன் ஆகி வெல்மார்க் லோ பிரஷரா வடக்கு நோக்கி பயணிக்கும். வெல்மார்க் லோ பிரஷருக்கு போய் கரையை கிடக்கும் போது இப்படி போனிச்சுன்னா அங்க போய் வெல்மார்க் லோ பிரஷர், வலுவா போனிச்சுன்னா அங்க போய் டிப்ரெஷனா கரை கிடக்கும். அப்படி போனாலும் வட தமிழ்நாடு சென்னை கிட்ட போகும்போதெல்லாம் அது வெல்மார்க் லோ பிரஷரா தான் எங்கே இருந்தாலும் இருக்கும். அதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். மழை பிடிப்பை பொறுத்த வரைக்கும் இப்போ இன்றைக்கு பதினொன்றைக்கு தொடங்குற மழை இன்றைக்கு மாலையில ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் மழை தொடங்கிடும். இன்றைக்கு ஞாபக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு பள்ளிக்கு விடுமுறை விடுவது நல்லது. இல்லை என்றால் மாலை மாலையில நனைந்து கொண்டு வீட்டுக்கு செல்வார்கள். கடலோர பகுதி, குறிப்பாக கடலோர பகுதியில் கண்டிப்பா நல்ல மழை இருக்கும். அச்சுறுத்தலுடன் கூடிய ஒரு லேசான காற்று இருக்கும். அச்சுறுத்தல் தான், நான் என்ன சொல்றேன் பாருங்க, பாதிக்குன்னு சொல்ல பார்த்தீங்களா, அச்சுறுத்தல். என்ன அது காத்தடிக்குது, புயல் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தல் மட்டும்தான் இருக்கும். இதெல்லாம் உங்களை அச்சுறுத்துமே தவிர எந்தவித காற்று பாதிப்பும் கொடுக்காது. மழை மட்டும் இருக்கும். மழை இன்றைக்கு காலை பதினொன்றரை மணிக்கு தொடங்கி மதியம் தீவிரமடைந்து மாலையில நல்ல ஒரு மிதமானது முதல் சற்று கனமழையாக மாறிவிடும். இன்று இரவிலிருந்து சனிக்கிழமை அதிகாலையில் நல்ல வலுத்த மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கினோம். நான் சனிக்கிழமை நாள் முழுவதும், ஞாயிற்றுக்கிழமை காலை மதியம் வரைக்கும் நல்ல வலுத்த மழை. ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி தான் அது நாகப்பட்டினம் மாவட்டத்தை விட்டு வடக்கே போகும். அது கோடியக்கரையில் ஏறி செயலிழந்து கொண்டே போனாலும் அதான் செயல் செயலிழந்து கொண்டே என்ன ஏறும்பொழுதே அது டிப்ரெ low pressure area, sorry well marked low pressure area தான் வடக்கு போகும். ஏறும்போதே அது ஒரு தாழ்வு மண்டலமாக வந்து தான் இறங்கி செயலிழந்து தான் போகும். ஆனால் இந்த காற்று அச்சம் வேண்டாம். அதை மாதிரி திரும்ப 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 சொல்கிறேன். ஆகவே மழை பொழிவை கொடுப்பதற்கு அது நாகப்பட்டினம் மாவட்டத்தை விட்டு விலகுவதற்கு ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி மதியமாகிவிடும். மாலை தான் அது நாகப்பட்டினம் மாவட்டத்தை விட்டு மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு நேராக போகும். அப்பதான் முற்றிலுமாக நிற்கும் மழை. அப்போ படிப்படியாக குறையும் மதியத்துக்கு மேல நாகப்பட்டினம் மாவட்டத்தில், திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், புதுக்கோட்டை, சிவகங்கை, இதெல்லாமே சிவகங்கை மாவட்டத்து வரைக்கும் மழை இருக்கும் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. மதுரைக்கும் இருக்கும்னு சொல்றோம். விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கு இருக்கும்னு சொல்றோம். விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்குன்னா வாய்ப்பு ரெண்டு, கோடியக்கரை முனை மீது ஏறி போனால் சிவகங்கை மாவட்ட கிழக்கு பகுதி, மதுரை, திண்டுக்கல்லாம் இருக்கும். வாய்ப்பு ஒன்றாக இருந்தால் அது புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஒட்டுமொத்தம் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி மாவட்ட கிழக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்ட கிழக்கு பகுதி மற்றும் காரைக்கால், கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மாவட்ட கிழக்கு பகுதி, திருவண்ணாமலை மாவட்ட கிழக்கு பகுதி, அப்படியே கடலூர் ஒட்டுமொத்தம் புதுச்சேரி, விழுப்புரம். அப்பதான் வரக்கூடிய சனிக்கிழமை மதியம் தான் சென்னையில் மழை கொட்ட தொடங்கும். நாளை மதியம் தான் சென்னையில் மழை தொடங்கும். நாளை மதியத்திலிருந்து திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் செங்கல் சென்னைக்கு மழை. ஆக எல்லா ஊருக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரங்க. நேரம் தான் வேறுபடும். இப்போ கோடியக்கரை முனைக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்கு, நாற்பத்தெட்டு மணி நேரம். எங்கே இப்போ வந்து ராமேஸ்வரத்தில் தொடங்கியிருக்கா, அது நாற்பத்தெட்டு மணி நேரம் பெஞ்சிட்டு விலகும். அது இப்போ மணமேல்குடியில் தொடங்கியிருக்கா, அதுல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம். அதிராம்பட்டினத்தில் எப்போ தொடங்குதோ அதுல இருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம். கோடியக்கரையில் தொடங்குறதுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம். எப்போ இரவுல இருந்து தான் நாற்பத்தெட்டு மணி நேரம் கணக்கு எடுத்துக்கணும். சும்மா இதெல்லாம் இந்த ஒரு ச ஒரு முன்கூட்டியே வரக்கூடிய சாரல் மழை இன்னைக்கு வர்றதெல்லாம் முழுமையான ஒரு மழையெல்லாம் இன்றைக்கு டெல்டா முழுவதும் பரப்பும் போது தான் அதிலிருந்து நாற்பத்தெட்டு மழையை நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ வடகடலோரம் வந்து வரக்கூடிய டிசம்பர் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை மதியம் வரை இருக்கிறது சென்னைக்கு. இந்த நிகழ்வு எங்கே கடந்தாலும் கோடியக்கரை மொழி வழியாக போனாலும் கடலூர்ல போய் கரை கடந்து திருத்தணி வழியாக ஆந்திரா போகும். நேரடியாக சற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலே போய் மாமல்லபுரத்தில் கடந்தா அப்படியே செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், அதாவது தண்டலம், பூந்தமல்லி, அப்படியே ஆந்திர பிரதேசத்தோட ஊத்துக்கோட்டை வழியா அப்படியே ஆந்திர பிரதேசம் போகும். எங்கே போனாலும் நெல்லூரை ஒட்டிய மாவட்டங்களுக்கு மீண்டும் கடல்ல போய் இறங்கிடும். நெல்லூரை ஒட்டி மீண்டும் போய் கடல்ல இறங்கி தான் மீண்டும் நெல்லூர் உள்ளிட்ட அந்த மாவட்டங்களுக்கு கனமழை கொடுக்க போகுது. தெரியுதுங்களா? இங்க ஒரு பெண்ட் இருக்கும், அதுல ஏறும், ஏறி மீண்டும் கடல்ல இறங்கிடும். இதுதான் நம்மளுடைய கணிப்பு. இதுதான் நடக்கும். இதுல மழை பொழிவுக்கு மட்டும்தான் நம்ம எச்சரிக்கை எடுக்கணும். ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கையோட கிழக்கு பகுதியை நல்ல மழை இருக்கு. அதே போல டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், அரியலூர், திருச்சி மாவட்ட கிழக்கு, பெரம்பலூர் கிழக்கு, கடலூர், அப்படியே அப்படியே புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி கிழக்கு, திருவண்ணாமலை கிழக்கு மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் இந்த மாவட்டங்கள் வரைக்கும் நிறைய மழை இருக்கு. சென்னையை விட டெல்டா மாவட்டங்களுக்கு தான் மழை அதிகம் தெரியுது. சென்னைக்கு பெய்யறதை விட கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் இருபது சதவீதம் கூடுதலாக இருக்கும். சென்னைக்கு பெய்வதை விட பத்து இருபது சதவீதம் கூடுதலாக இருக்கும் டெல்டா மாவட்டங்களில். ஆனால் டெல்டா மாவட்டங்களில் சென்னையை விட வடக்கு ஆந்திர பிரதேசம் கூடுதலாக இருக்கும். முதலிடம் பிடிப்பது டெல்டா, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உட்பட. இரண்டாம் இடம் பிடிப்பது இந்த திருப்பதி, ஏன்னா அங்க போய் நெல்லூர்கிட்ட போய் மீண்டும் கடல்ல இறங்கும் போது. மூன்றாம் இடம் பிடிப்பது சென்னை உள்ளிட்ட வடகடலோரம். நான்காம் இடம் பிடிப்பது இந்த விழுப்புரம் மாவட்டம், புதுச்சேரியை ஒட்டிய கடலூர் உள்ளிட்ட பகுதிகள் எல்லாமே நிறைய மழை. கண்டிப்பா டெல்டாவிற்கும் நிறைய நிறைய மழை இருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். தொடர்ந்து அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து திட்டமிடுதல் வேண்டும். புயல் என்று யாரிடமும் சொல்லிவிடாதீர். மழைக்கு மட்டும்தான் நம்ம முன்னெச்சரிக்கை எடுக்கணும். முடிந்தால் மதியம் அறிக்கை சமர்ப்பிக்க வாய்ப்பு இருந்தால் செய்கிறேன், இல்லை என்றால் மாலை அறிக்கை சமர்ப்பிக்கிறேன். அப்டேட்ஸுடன் இணைந்திருங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். யாருக்கும் நீங்கள் வானிலை அறிக்கை சொல்ல வேண்டாம். தவறுதலாக திரிந்து புயலாக பேரென்று மாறிவிடும். ஆகவே தவறுதலாக போய் செய்தி மாறி போய் வதந்தியாக மாறிவிடும். இதை பார்க்க அவர்களுக்கு ஃபார்வர்டு செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.